ராமநாதபுரத்தில் தேசியத் தலைவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை 154வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அரண்மனையில் அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு பல்வேறு கட்சித் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் மாவட்ட ரியல் எஸ்டேட் தலைவர் ஜெயபாண்டியன், வெள்ளாளர் முன்னேற்றக் கழக நிறுவனர் அண்ணா சரவணன், மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா, ராமநாதபுரம் சமஸ்தானம் இளையராஜா நாகேந்திர சேதுபதி, ராமநாதபுரம் நகராட்சித் தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக செயலாளர் முனியசாமி, முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், நகர் செயலாளர் பால்பாண்டியன், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மருதுபாண்டியன், மாவட்ட அவைத் தலைவர் சாமிநாதன், மாவட்ட பாஜக தலைவர் முரளிதரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகநாதன், ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், முன்னாள் மாவட்ட தலைவர் தெய்வேந்திரன், முன்னாள் மாநில செயலாளர் ரமேஷ், தமிழ்நாடு யாதவ மகாசபை மாநில பொதுச் செயலாளர் வேலுமனோகரன், மாவட்ட தலைவர் கேலக்சி பாலா, தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் மலர்விழி ஜெயபாலன், டாக்டர்கள் தினேஷ் முகில், பரணிகுமார், சிவக்குமார், தொழிலதிபர் நல்லமுத்து, மூத்த வழக்கறிஞர் சுந்தர்ராஜன் உள்பட பலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் அஜித்குமார் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மனோஜ்குமார், சபரிராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் செந்தியா பிள்ளை, மாவட்ட அரசு ஊழியர் பிரிவு சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் விழா ஏற்பாடுகளை செய்தனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
ராமநாதபுரத்தில் வைக்கணுமா?
கண்டிப்பாக வைக்கணும். ஐயா தேசிய தலைவர் ராமநாதபுரத்தில் மாவட்டத்தில் ஒரு திருவுருவ சிலை வைக்கணும். ஏன்னா இங்கே எல்லாத்துக்கும் சிலை இருக்குது, எல்லா மாவட்டத்துலேயும் ஐயாவோட சிலை இருக்குது. அதாவது தேசிய தலைவர், ஒரு தேசிய தலைவர், ஒரு சமூகத்தின் தலைவர் கிடையாது, அவர் ஒரு தேசிய தலைவர். இந்த தமிழக அரசு 150வது பிறந்தநாளே சிறப்பு, 150வது பிறந்தநாளே சீரும் சிறப்போட 14 அம்ச கோரிக்கையை தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு கோரிக்கை, இந்த ராமநாதபுரத்தில் மாவட்டத்தில் ஒரு முழு ஒரு வெண்கல சிலை வைக்கணும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்றம் நிறுவன தலைவர், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் அண்ணா சரவணன் மாநில தலைவர்.